நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்தில் தேர்தலில் போட்டியிடுவதற்கான கூட்டணி கட்சிகளை முடிவு செய்வது குறித்தும் அக்கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்குவது குறித்தான பணிகளில் தற்பொழுது ஆளும் கட்சியான திமுகவும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. திமுகவை பொறுத்தவரை அவர்கள் கிட்டத்தட்ட தங்களது கூட்டணியை இறுதி செய்து விட்டார்கள். கூட்டணியில் இடம்பெற்றுள்ள 4 கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கியுள்ள நிலையில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக மற்றும் மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுடன் இன்னும் பேச்சுவார்த்தை நீடிக்கிறது. விரைவில் இந்த கட்சிகளுக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு தொகுதி உடன்பாடு இறுதி வடிவம் பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மறுமுனையில் அதிமுக தரப்பு முக்கிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தையை தொடங்காமலேயே உள்ளது. சிறிய கட்சிகளான புரட்சி பாரதம் மற்றும் SDPI போன்றவை அதிமுக கூட்டணியை உறுதி செய்தாலும் அந்த தரப்பினர் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிக கட்சிகள் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தையை தீவிரப்படுத்தியுள்ளனர். ஒரு பக்கம் மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயாவை 2 முறை சந்தித்து ஆலோசனை நடத்திய வேளையில், மறுபக்கம் SP Velumani மற்றும் தங்கமணி ஆகியோர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை அவரது இல்லத்திலேயே நேரில் சந்தித்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் அதிமுக தரப்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் இல்லத்தில் அவரை புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி நேற்று சந்தித்து மக்களவைத் தேர்தல் கூட்டணி குறித்து பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாமக மற்றும் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடந்த நிலையில் புதிய தமிழகம் கட்சி, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, SDPI மற்றும் புரட்சி பாரதம் ஆகிய சிறிய கட்சிகளுடன் அதிமுக சார்பில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் பற்றிய லேட்டஸ்ட் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கூட்டணியில் போட்டியிடும் சிறிய கட்சிகளின் வேட்பாளர்களை இரட்டை இலை சின்னத்தில் களமிறக்க அதிமுக முடிவு செய்துள்ளது. அதிமுக கூட்டணியில் உள்ள 5 சிறிய கட்சிகள் இரட்டை இலை சின்னத்தில் களமிறங்க உள்ளதாக தெரிகிறது. அதன்படி நெல்லை முபாரக்கின் SDPI கட்சிக்கு மத்திய சென்னை தொகுதி, பூவை ஜெகன்மூர்த்தியின் புரட்சி பாரதம் கட்சிக்கு விழுப்புரம் தனி தொகுதி, ஸ்ரீதர் வாண்டையாரின் மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் கட்சிக்கு மயிலாடுதுறை தொகுதி, கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம் கட்சிக்கு தென்காசி தொகுதி மற்றும் சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சிக்கு நெல்லை தொகுதி ஆகியவற்றை ஒதுக்க அதிமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய 2 கட்சிகளுக்கும் சேர்த்து 10 தொகுதிகள், அதாவது பாமகவுக்கு 6-7 தொகுதிகளாகவும் தேமுதிகவிற்கு 3-4 தொகுதிகள் வரை ஒதுக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
பாமக மற்றும் தேமுதிக கட்சிகள் அவரவர் சொந்த சின்னத்திலும், 5 தொகுதிகளில் போட்டியிடும் சிறிய கட்சிகள் இரட்டை இலை சின்னத்திலும், மீதம் இருக்கும் 25 தொகுதிகளில் அதிமுக இரட்டை இலை சின்னத்திலும் போட்டியிட உள்ளதாகவும், விரைவில் கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று சீட்டு எண்ணிக்கை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் ராயப்பேட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.